கோவிலில் நம்ம பார்க்க போகிற ஒரு அதிசயம், ராஜகோபுரத்துடைய நிழல் வந்து இங்கே தலைகீழ தெரியுதுங்க. அது எப்படின்னு நமக்கே புரியல. இப்போ நம்ம அதை தான் போய் பார்க்க போகிறோம். கீழே கருவறையிலேருந்து பின்னாடி பக்கம் ஒரு படி ஒன்று ஏறி போகும். அந்த படி வழியாக வந்தீங்கன்னா வலது பக்கத்தில் ஒரு சின்ன அறை இருக்கும், மண்டபம் மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு துளை இருக்குங்க. அந்த துளை வழியாக தான் அந்த சூரிய ஒளி உள்ளே வருது. இதுதாங்க சூரிய ஒளி வர அந்த துளை. இந்த பக்கம் நம்ம திரும்பி பார்த்தா ஷாக்கிங்காக இருக்குங்க. உண்மையாகவே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இதை பார்க்கவே வந்து டெரராக இருக்குது. அந்த பக்கம் நேராக இருக்கிற கோபுரம் இந்த துளை வழியாக எப்படிங்க தலையில தெரியுது? இதுக்கு சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பின் ஹோல் லென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு லென்ஸ் அமைப்பில் தான் இதை வந்து இந்த துளையை உருவாக்கியிருக்காங்க. அந்த தூரம், அதே மாதிரி இந்த துளை, இந்த சூரிய ஒளி, இதெல்லாம் வந்து கணக்கு வச்சு அவங்க இந்த இடத்துல துளை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு நமக்கெல்லாம் வந்து சயின்ஸ் தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் எப்படிலாம் இருந்திருக்காங்க பாருங்கள். உண்மையாகவே காலையில் டைம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் ஆள்லாம் போன பிறகு தான் நான் வீடியோ எடுத்தேன். உண்மையாகவே வந்து இது அல்டிமேட்டுங்க. இது வந்து எதுக்காக செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜகோபுரத்துக்கு மேலே ஒரு கலசம் இருக்குது. அந்த கலசத்தை பக்தர்கள் வந்து தொட்டு கும்பிடணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் வேலையெல்லாம் வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சு வச்சு.